எண்ணெய் கத்திரிக்காய் நிறைய பேர் நிறைய விதமாக செய்வாங்கங்க. நிறைய பேர் புளி சேர்த்து செய்வாங்க. ஆனால் நான் புளி சேர்க்காம இது வந்து ஒரு கறி சுவையிலே நம்ம செய்வோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 15 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு, சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கு அடுத்ததாக 2 தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளியும் கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா தேங்காய் கால் மூடி, புடி தமிழா கறி மசாலா தூள் 2 ஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா கலந்துட்டு சூடு ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் நம்ம 8 கத்திரிக்காவை காம்போட கட் பண்ணி வச்சிருக்கோங்க. அந்த கத்திரிக்காய் அதில் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே எண்ணெயில் கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டு நல்லா சுருள வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா அதில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த மசாலா வந்து நல்லா கொதிச்சு கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா வதக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காயும் அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விடலாங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுருள வந்ததுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் கறி சுவையிலே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.